போட்டித் தேர்வுகளுக்கான பொது தமிழ்ல 60 வினாக்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்ப 61 சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதுல எது முழுமையான வாக்கியத்தை தருதோ, முழுமையான அர்த்தத்தை தருதோ அதை நம்ம டிக் பண்ணணும். அதுதான் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அர்த்தமுள்ள சொற்றொடரா வாக்கியமா இருக்கணும். அழகு மரம் செய்கிறது நிலத்திற்கு, அது முடிவு பெறல. மரம் நிலத்திற்கு செய்கிறது அழகு, மரம் நிலத்திற்கு அழகு செய்கிறது, அழகு நிலத்துக்கு செய்கிறது மரம். இதுல எது முழுமையான அர்த்தத்தை பொருளை தரக்கூடியதோ அதுதான் அந்த சொற்றொடரத்தை நம்ம டிக் பண்ணணும். மரம் நிலத்திற்கு அழகு செய்கிறது. நம்ம சொல்லி பார்த்தோம்னாவே நமக்கு தெரியும் எது நம்ம பேசையிலே நமக்கு தெரியல எது கரெக்டுன்னு. அது மாதிரி நம்ம இதை நாளையும் சொல்லி பார்த்துட்டு நம்ம எது கரெக்டா வருதோ அதை நம்ம டிக் பண்ணோம்னா சரியா இருக்கும். இதுல ஒன்றும் கஷ்டம் இல்லை. மரம் நிலத்திற்கு அழகு செய்கிறது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சமண மத சார்புடைய நூல் வளையாபதி, நூல் வளையாபதி சார்புடைய மதச்சமண, சார்புடைய சமண மத நூல் வளையாபதி, வளையாபதி நூல் சார்புடைய மத நூல் சமண. இதுல முற்று பெற்றிருக்க சொற்றொடர் சமண மத சார்புடைய நூல் வளையாபதி. சிற்றிலக்கியங்களுள் 96 வகை தூது என்பது ஒன்று. தூது என்பது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. 96 வகை சிற்றிலக்கியங்களுள் தூது ஒன்று என்பது. 96 சிற்றிலக்கியங்களுள் தூது வகை ஒன்று என்பது. இதுல தூது என்பது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. அதுதான் முழுமையான வாக்கியம், முழுமையடைந்த வாக்கியம். வள்ளுவர் சாத்தனார் வழி நிற்பவர், சாத்தனார் வள்ளுவர் வழி நிற்பவர், நிற்பவர் சாத்தனார் வழி வள்ளுவர், நிற்பவர் வழி வள்ளுவர் சாத்தனார். நிற்பவர்லாம் ஆரம்பிக்காது, இது ரெண்டு வரும். ஆனா வள்ளுவர் சாத்தனார் வழி நிக்கல. சாத்தனாருக்கு முந்திய காலம் வள்ளுவர், வள்ளுவருக்கு அப்புறம் தான் சாத்தனார் வந்தாரு. அதனால சாத்தனார் வள்ளுவர் வழி நிற்பவர் அப்படிங்கறதான் இதனுடைய சரியான விடை. மக்களுக்கு வாய்த்த பேரு மட்டுமே சிரித்து மகிழ்வது, சிரித்து மகிழ்வது மக்களுக்கு மட்டுமே வாய்த்த பேரு, மக்களுக்கு மட்டுமே சிரித்து மகிழ்வது வாய்த்த பேரு, சிரித்து மகிழ்வது மட்டுமே வாய்த்த பேரு மக்களுக்கு. இதுல அர்த்தமுள்ள தொடர் சிரித்து மகிழ்வது மக்களுக்கு மட்டுமே வாய்த்த பேரு. தைத்திங்கள் பெயர் சொல்லின் வகையறிக. தைத்திங்கள் அப்படிங்கிறது தொழிற்பெயரா, பண்பு பெயரா, காலப்பெயரா, இடப்பெயரான்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு காலப்பெயர். ஏன்னா இந்த தை அப்படிங்கிற வார்த்தை ஒரு மாதத்தை குறிக்குது, ஒரு காலத்தை குறிக்குது. அதனால தைத்திங்கள், தை மாதம், அதனால இது காலப்பெயர். நெல்லை பெயர் சொல்லின் வகையறிக. இடப்பெயர், சினைப்பெயர், காலப்பெயர், தொழிற்பெயர். இது இடப்பெயர். நெல்லைங்கிறது திருநெல்வேலி, நெல்லை, அது ஒரு இடத்தை குறிப்பதனால இது ஒரு இடப்பெயர். தைங்கிறது ஒரு காலத்தை குறிப்பதனால அது காலப்பெயர். இது ஒரு இடத்தை குறிப்பதனால ஒரு இடப்பெயர். ஞாயிற்றுக்கிழமை பெயர் சொல்லின் வகையறிக. பொருட்பெயர், சினைப்பெயர், காலப்பெயர், இடப்பெயர். ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ஒரு காலத்தை குறிப்பது, அதனால அது வந்து காலப்பெயர். நன்று, நன்றுங்கிறது தொழிற்பெயரா பொருட்பெயரா பண்பு பெயரா இடப்பெயரா? பண்பு பெயர். நன்மை அப்படிங்கிற ஒரு பண்பை குறிப்பதுனால, இது ஒரு குணத்தை குறிப்பதுனால இது வந்து பண்பு பெயர். சதுரம் பெயர் சொல்லின் வகை அறிக. இது ஒரு வடிவத்தை குறிப்பதுனால இதுவும் பண்பு பெயர். குணத்தை குறிச்சாலும் சரி வடிவத்தை குறிச்சாலும் சரி அதெல்லாம் பண்பு பெயர். சதுரம், வட்டம் இதெல்லாம் வந்து ஒரு வடிவத்தை குறிப்பதுனால அதனுடைய வடிவம் அது இப்படி இருக்கு அப்படின்னு அதனுடைய பண்புகள் ப்ராப்பர்ட்டிஸை சொல்றதுனால இதெல்லாம் பண்பு பெயர். தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. தடக்கை வந்து உரிச்சொற்றொடர். சால உரு தவ நனி களி தட இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சா, சால உரு தவ நனி இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சு, தட களி இது மாதிரிலாம் ஆரம்பிச்சா அது வந்து உரிச்சொற்றொடர், அதாவது பெரிய கைன்னு அர்த்தம் தடக்கை. ஓ ஓதல் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. இப்படி ரெண்டு எழுத்து குறில் வந்து நெடில் வந்துச்சுன்னா அது வந்து செய்யுளிசை அளபடை. அளபடை தான் இது. அதுல குறில் நெடில் பக்கத்துல பக்கத்துல வந்தா அது வந்து செய்யுளிசை அளபடை. காட்சி அவர் என்பதன் இலக்கண குறிப்பு வினையால் அணையும் பெயர். நேத்தே சொன்னேன், கொள்பவர், படித்தவர், இந்த மாதிரி வர் வர் வன் அப்படி வந்துச்சுன்னா வே போட்டு வந்துச்சுன்னா அது வந்து வினையால் அணையும் பெயர். வாழ்க என்பதன் இலக்கண குறிப்பு வியங்கோல் வினைமுற்று. இந்த கேவல முடிஞ்சாலே வியங்கோல் வினைமுற்று. யால முடிஞ்சா க இய இயர் இந்த மூணுலையும் முடிஞ்சா வாழியர், வாழ்க, வாழிய இந்த மாதிரி க இய இயர் இந்த மூணுலையும் முடிஞ்சா அது வந்து வியங்கோல் வினைமுற்று. வாழ்க, வளர்க இதெல்லாம் வந்து வியங்கோல் வினைமுற்று. ஞானக்கண் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. ஞானமாகிய கண், ஞானமாகிய கண்களை உடையவன் அப்படின்னா ஆகியன் வருது பாத்தீங்களா, அப்ப வந்து அது உருவகம். போன்றன் வந்து அதான் உவமை. இது மையவதி பிரிச்சுச்சா பண்பு தொகை, மூன்று காலையும் காட்டினா வினைத்தொகை. ஆனா இங்க வந்து என்ன வருது, ஞானம் ஆகிய கண் அப்படின்னு வர்றதுனால இது வந்து உருவகம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பழமையான சித்த மருத்துவ முறையில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது அப்படின்னு ஒரு விடை கொடுத்துட்டாங்க. எந்த கேள்விக்கு இது பொருத்தமா இருக்கும்? இந்த விடை வந்து எந்த வினாவுக்கு பொருத்தமாக இருக்கும்? சித்த மருத்துவம் பழமையானதா? ஆம் இல்லைன்னு வரணும். இப்படி கேட்டா விடையில ஆம் இல்லைன்னு வரணும். அது வராதனால இது கிடையாது. தமிழ்நாடு எதில் சிறந்து விளங்குகிறது? பழமையான சித்த மருத்துவ முறையில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. அந்த கேள்வியை கேட்டு அந்த விடையை சொல்லி பாருங்க, சரியா வரும். சித்த மருத்துவத்தின் சிறப்பு யாது? சித்த மருத்துவத்தின் சிறப்பு அங்க கொடுத்திருக்கு, கொடுக்கல. தமிழ்நாடு சிறக்க காரணம் என்ன? தமிழ்நாடு சிறக்க சித்த மருத்துவம் காரணமா கொடுத்திருக்கு, அதுவும் கொடுக்கல. தமிழ்நாடு எதில் சிறந்து விளங்குகிறது? பழமையான சித்த மருத்துவ முறையில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது அப்படின்னு அந்த எந்த கேள்வி ஒவ்வொன்றையும் சொல்லி விடையை சொல்லி பாருங்க, அதுக்கேத்த கேள்வி வரும், அதை மார்க் பண்ணிக்கிங்க.
குறுந்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. 8 தொகை நூல்கள் யாவை? யாவைனா கொடுத்திருக்கு? கொடுக்கல. குறுந்தொகை அக இலக்கியமா? ஆம் இல்லைன்னு வருதா? இல்ல. குறுந்தொகையின் ஆசிரியர் பத்தி கொடுத்திருக்கா? கொடுக்கல. குறுந்தொகை எந்த நூல்களுள் ஒன்று? குறுந்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. அதனால இந்த வினாதான் இதுக்கு சரியான, இந்த விடைக்கு சரியான ஏற்ற வினா வந்து குறுந்தொகை எந்த நூல்களுள் ஒன்று. பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. அப்ப இதுதான் ரைட். பெட்டிக்குள் பணம் இருக்கிறதா? ஆம் இல்லைன்னு வரணும். வல்ல. பணம் எதற்குள் இருக்கிறது? பணம் பெட்டிக்குள் இருக்கிறது. அப்படி வந்துச்சுன்னா இந்த கேள்வியை நம்ம சொல்லலாம். ஆனா பெட்டிக்குள் பணம் இருக்கிறதுன்னு வரையில பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? இப்ப பணம் பெட்டிக்குள் இருக்கிறதுன்னு வந்துச்சுன்னா பணம் எதற்குள் இருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். பெட்டிக்குள் இருப்பது பணம் அப்படின்னா பெட்டிக்குள் இருப்பது என்னன்னு கேட்கலாம். அதனால இதுக்குள்ள சரியான வினா வந்து என்னன்னா பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை கோடை வெம்மையால் கணுக்கள் வெடித்த மூங்கில்களிலிருந்து தெரித்த முத்துக்கள் ஆகும். அப்ப இது என்னது? பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை யாவை? ஏன்னா அது முத்துக்கள்னு புளூரல்ல வந்ததுனால பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை யாவை? இதுதான் இதுக்கேற்ற வினா. முத்துக்கள் சிதற காரணம் என்ன? கோடை வெம்மையால். ஆனா அதுக்கான விடை வந்து இது கிடையாது. இது வந்து பாலை நிலத்துல என்ன சிதறி கிடக்கு அப்படின்னு தான் இதுக்கு கேட்கணும். பாலை நிலத்தில் முத்துக்கள் சிதற காரணம் என்ன அப்படின்னு கொடுக்கல. பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை யாவைதான் இதுக்கு ஏற்ற வினா. அந்த மாதிரி 4 வினாவுமே ஏற்றதா இருந்தாலும் சிறந்த ஏற்ற வினா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஒண்ணு, இன்னைக்கு ஒரு 20 கொஸ்டின் பார்த்திருக்கோம். மரம் நிலத்திற்கு அழகு செய்கிறது. சமண மத சார்புடைய நூல் வளையாபதி. தூது என்பது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. சாத்தனார் வள்ளுவர் வழி நிற்பவர். சிரித்து மகிழ்வது மக்களுக்கு மட்டுமே வாய்த்த பேறு. தைத்திங்கள் என்பது காலப்பெயர். நெல்லை இடப்பெயர். ஞாயிற்றுக்கிழமை காலப்பெயர். நன்று பண்பு பெயர். சதுரம் பண்பு பெயர். தடக்கை உரிச்சொற்றொடர். ஓவோதல் செய்யுளிசை அளபடை. காட்சியவர் வினையாளனையும் பெயர். வாழ்க வியங்கோள் வினைமுற்று. ஞானக்கண் உருவகம். பழமையான சித்த மருத்துவ முறையில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாடு எதில் சிறந்து விளங்குகிறது? குறுந்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. குறுந்தொகை எந்த நூல்களுள் ஒன்று? பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை கோடை வெம்மையால் கணுக்கள் வெடித்த மூங்கிலிருந்து தெரித்த முத்துக்கள் ஆகும். பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை யாவை? காந்தியடிகள் உடைத்தெறிந்தது அடிமை தலையை. காந்தியடிகள் உடைத்தெறிந்தது எதை? அப்படி அடிமை தலையை காந்தியடிகள் உடைத்தாரா? ஆம் இல்லைன்னு வரல. அதனால இந்த கேள்வி வராது. காந்தியடிகளின் புகழுக்கு காரணமா கொடுத்திருக்கு, அதுவும் இல்லை. அடிமை தலையை உடைத்தெறிந்தது யார் அப்படின்னு இந்த 2 கேள்வி வரும். ஆனா இதுல அடிமை தலையை உடைத்தெறிந்தவர் காந்தியடிகள் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்திருந்தா நம்ம கேட்கலாம், அடிமை தலையை உடைத்தெறிந்தது யார் அப்படின்னு.
ஆனா கேட்டிருக்கிறது விடை கொடுத்திருக்கிறது என்ன? காந்தியடிகள் உடைத்தெறிந்தது அடிமை தலையை. அப்ப காந்தியடிகள் உடைத்தெறிந்தது எதை? இல்ல யார் உடைத்தெறிந்தது அடிமை தலையை, அந்த மாதிரி கேட்கலாம். அடிமைத்தலையை உடைத்தெறிந்தது யார் அப்படின்னா இது அதுக்கு ஆப்டான கொஸ்டின் வந்து காந்தியடிகள் உடைத்தெறிந்தது எதை? காந்தியடிகள் உடைத்தெறிந்தது அடிமைத்தலையை. ரொம்ப ஆப்டா எது இருக்கோ அதை தான் எடுக்கணும். இப்ப இதுவும் போடலாம் இதுவும் போடலாம். ஆனா இது ரொம்ப ஏற்ற வினா எதுன்னா இதுதான். ஏன்னா இது யார் அடிமைத்தலையை உடைத்தெறிந்தது அந்த மாதிரி கொடுத்திருந்தா நம்ம சொல்லலாம். யார் உடைத்தெறிந்தது அடிமைத்தலையை அப்படின்னு வந்திருந்தா இது வருதுன்னு வேணா சொல்லலாம். ஆனா நமக்கு ரொம்ப ஏற்ற வினா வந்து காந்தியடிகள் உடைத்தெறிந்தது எதை? காந்தியடிகள் உடைத்தெறிந்தது அடிமைத்தலையை. நன்றி.